வணக்கம். இன்றைக்கி பரங்கிக்காய் paal kootu தான் பார்க்க போகிறோம். பரங்கிக்காவை நல்லா டைஸ் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் அதை குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பிளெண்டரில் ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இது மூணுத்தையும் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதை பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபைன் பேஸ்ட்டையும் இந்த கூட்டில் ஆட் பண்ணி ஒரு 4 to 5 minutes அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. அது கொஞ்சம் திக்காயிடும். இந்த பரங்கிக்காய் பால் கூட்டுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே இந்த வெல்லமும் பாலும் தான். ஒரே ஒரு துண்டு வெல்லம் போட்டு காய்ச்சின பால் ஒரு 10 to 15 ml ஒரு குட்டி டம்ளர் அளவு நான் எடுத்திருக்கேன். அதை அந்த பாலை இந்த கூட்டோட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து அதில் கொட்டிட்டிங்கன்னா சுவையான பரங்கி paal kootu ரெடி. இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.